நாட்டின் எரிசக்தி தேவையை பூர்த்தி செய்யவும், கிராமப்புற பொருளாதாரத்தை மேம்படுத்தவும் வாகனங்களுக்கு பயன்படுத்தப்படும் பெட்ரோலுடன் 20% எத்தனால் கலப்பதை மத்திய அரசு அனுமதிக்கிறது. இதன் மூலம் எரிசக்திக்கு தேவையான பெட்ரோல் தட்டுப்பாடு குறைவதுடன் காற்று மாசை குறைப்பது, விவசாயிகளின் பொருளாதாரத்தை மேம்படுத்துவது என பல நன்மைகள் உள்ளடங்கியதால் அரசு இதை தீவிர கதியில் செயல்படுத்தி வருகிறது. ஆரம்பத்தில் 12.06% எத்தனால் கலக்கப்பட்ட நிலையில் கரும்பு மற்றும் மக்காச்சோள விவசாயிகளிடம் ஏற்படுத்தப்பட்ட விழிப்புணர்வால் எத்தனால் உற்பத்தி பெருகியது. இதையடுத்து 2022-23 ஆண்டு முதல் பெட்ரோலுடனான எத்தனால் கலப்பு 14% எட்டியது. பின் 19.6 மற்றும் 20% என்ற அளவை அடைந்துள்ளது. பெட்ரோலுடன் எத்தனால் கலப்பதால் வாகனங்களில் ஆயுள் காலம் குறைவதாகவும் மைலேஜ் குறைவதாகவும் கூறி அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சுப்ரீம் கோர்ட்டில் சிலர் வழக்கு தொடர்ந்தனர். பெட்ரோலுடன் எத்தனால் கலப்பதால் வாகனங்களின் இன்ஜினில் எவ்வித குறைபாடும் ஏற்படுவதில்லை. மாறாக அதன் இலகுத்தன்மை முன்பை விட நன்றாக இருப்பதாக மத்திய அரசு நடத்திய ஆய்வில் தெரியவந்தது. மேலும் பெட்ரோலுடன் எத்தனால் கலப்பதால் வாகனங்களின் மைலேஜ் குறைவதாக யாரேனும் நிரூபிக்க தயாரா என மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி ஓபன் சேலஞ்ச் விடுத்தார். இச்சூழலில் எத்தனால் கலப்புக்கு எதிரான வழக்கு சுப்ரீம் கோர்ட் நீதிபதி கவாய் தலைமையிலான அமர்வு விசாரித்தது. பெட்ரோலுடன் எத்தனால் கலக்க சொல்லும் அரசின் உத்தரவு 2023 ஆண்டுக்கு பின் தயாரித்த வாகனங்களுக்கு பொருந்தும். அதன் என்ஜின்கள் அப்படி வடிவமைக்கப்பட்டுள்ளன. அதற்கு முந்தைய வாகனங்களுக்கு சரியாக பொருந்துவதில்லை என மனுதாரர் வக்கீல் அக்ஷய் மல்கோத்ரா வாதாடினார். அரசு தரப்பில் ஆஜரான அட்டார்னி ஜெனரல் வெங்கட்ரமணி, எத்தனால் கலந்த எரிபொருளால் நாட்டின் கச்சா எண்ணெய் இறக்குமதி சுமை சற்று குறைந்துள்ளது. கிராமப்புற பொருளாதாரம் மேம்படும் வாய்ப்பு அதிகம் உள்ளது. விவசாயிகள் அதிக அளவில் பலனடைவர் என அடுத்து கூறினார். வாகன என்ஜின்களின் தரம், மைலேஜ் குறைவதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படவில்லை. மாறாக இன்ஜினுக்கு நன்மை பயப்பதாகவே ஆய்வில் தெரியவந்துள்ளது. இந்த வழக்கை தொடர்ந்த நபர் இங்கிலாந்தை சேர்ந்தவர். வெளிநாட்டை சேர்ந்த ஒருவர் நம் நாட்டில் எவ்வகை எரிபொருள் பயன்படுத்த வேண்டும் என முடிவு செய்வதை எப்படி ஏற்க முடியும் என அரசு வக்கீல் கேள்வி எழுப்பினார். இருதரப்பு வாதங்களை கேட்ட நீதிபதிகள் பெட்ரோலுடன் 20% எத்தனால் கலந்து பயன்படுத்த தடை விதிக்க முடியாது என கூறி வழக்கை தள்ளுபடி செய்தனர்.